ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே குட் மார்னிங். காலையிலே ஒரு பார்சல் பிரிக்க வந்திருக்கேன். என்ன அப்படின்னா பார்ப்போம் சரியா? மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேனா, நேற்றே வந்துட்டு, ஆனால் சரி இன்னைக்கு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஓகேவா? எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம்.
ஓ, இது என்னடானு?
என்னது தெரியுமா? வைப்ஸு.
என்னம்மா இவ்வளோ இருக்குது?
எல்லாரும் வைப்ஸ் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வாங்குவோம், அப்படி தானே? ஆனால் நான் வந்து எப்போ பார்த்தாலும் வாங்குவேன். ஏன் அப்படின்னா வைப்ஸை வச்சு தான் நான் வந்து அடுப்பு துடைப்பேன். அப்படியாம்மா நீங்கள் அதில் தான் அடுப்பு துடைப்பீங்களோ அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் கேட்பாங்க. ஆனால் நான் இதில் தான் துடைப்பேன். ஏன்னா துணி வச்சு துடைச்சேன்னு வைங்களா, வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லாவே இருக்காது. அந்த ஒரு மாதிரி கோடு கோடாக ஒரு ஷேக்காக தெரியும். ஆனால் இதை வச்சு தொடச்சிங்கன்னு வைங்க, க்ளீனாக இருக்கும். ஆறு மாதமாக கேட்டுட்ருக்கேன், வாங்கி தரவே இல்லை.
அம்மா இதை
இன்னைக்கு நானே ஆர்டர் போட்டேன். ஆர்டர் போட்டேன் நான் நாலு நாளைக்கு முன்னாடி, நேற்று வந்துருச்சு. ஓகேவா?
அம்மா
இந்த நாலு பேக்கிங்குமே நூற்றி பதினஞ்சு ரூபா அப்படின்ட்டு மீஷோவில் ஆர்டர் போட்டேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஏன்னா இப்போ வந்து அடுப்பு துடைக்கணும். துணியை வச்சு தொடச்சி தொடச்சி கடுப்பாக இருக்குது எனக்கு.
இந்த வயசை தண்ணி ஊற்றி தொடச்சி
ஐயோ, கட் பண்ணிட்டேனா தெரியாமல் இந்த ஸ்டிக்கர் எடுக்கிறதுக்கு பதிலாக. சூப்பர், ஒரு வைப் வைப்ஸை வேஸ்ட்டு பண்ணியாச்சு.
திருவள்ளுவர் நகர் பர்மா காலனியில் அமைந்திருக்கும் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில் மணியோசை.
செம்மையாக இருக்குது. கோயிலில் மணி அடிச்சிட்டு, மணி எத்தனை? எட்டு மணியா? வாவ், செம்மையாக இருக்குங்க.
ஸ்மெல்லு ஸ்மெல்லு கூட சூப்பராக இருக்கு.
இது வந்து குழந்தைங்க, நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னு வைங்க, நம்ம வந்து ரொம்ப வயிற்றால போயிட்டு இருந்துச்சுன்னா துடைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் தெரியுமா?
நேரம் காலை எட்டு மணி.
நீட்டாக இருக்கும், நம்மளுக்கு வேலையும் மிச்சம்.
ஆகஸ்ட் மாதம்
இது மூஞ்சி தொடச்சா ஆனால் அழகாக இருக்கும். ஆனால் எனக்கு ஒத்துக்காது.
சனிக்கிழமை.
ஃபேஸுக்குன்னு சொல்லி அது வேறு வைப்ஸ் இருக்கும், அது வாங்கிக்கணும். இது வந்து சும்மா வே ரேட் கம்மியில் தான் போட்டேன், அடுப்பு துடைக்க தானே அப்படின்னு.
சுவாமி விவேகானந்தர்.
ஒரு வைப்ஸ் இருந்துச்சுன்னா இங்கே ஒரு வாரம் ஓட்டிடலாம். தண்ணியில் முக்கி முக்கி அடுப்பு தொடச்சா சூப்பராக இருக்கும். ஓகேவா? பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.